தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உத்தரப்பிரதேச மாநிலம் ஃபரூகாபாத் தொகுதியில் மே பதிமூன்றில் தேர்தல் நடைபெற்றது. இத்தொகுதியில் இதுவரை நடந்த தேர்தல்களில் பல முறை காங்கிரஸ் வெற்றி பெற்றது. இரண்டாயிரத்து பதினான்கு பத்தொன்பது தேர்தல்களில் பாஜ வென்றது. இப்போது இந்த தொகுதி பாஜ வேட்பாளராக முகேஷ் ராஜ்புத் போட்டியிடுகிறார். அவருக்காக ஒரு ஓட்டுச்சாவடியில் இளைஞர் ஒருவர் எட்டு முறை ஓட்டு போட்டுள்ளார். அதை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டார். சுமார் இரண்டு நிமிடம் நீடிக்கும் இந்த வீடியோவில் அந்த இளைஞர் வெவ்வேறு சட்டை போட்டு வந்து ஓட்டளிப்பது பதிவாகியுள்ளது. இதை காங்கிரஸ், சமாஜ்வாடி கட்சிகள் கண்டித்ததுடன் தேர்தல் ஆணையத்தையும் விமர்சித்தன. இந்த விவகாரம் பூதாகரமானது. அந்த இளைஞர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டார். அவர் பெயர் ராஜன் சிங். ஏட்டா மாவட்டத்தின் கைரியா பமரன் கிராமத்தைச் சேர்ந்தவர் என்பது விசாரணையில் தெரிந்தது. ராஜன் சிங் மீது இந்திய தண்டனைச் சட்டம், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப் பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர் ஓட்டு போட்ட வாக்குச்சாவடி பணியாளர்கள் அனைவரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். ஃபரூகாபாத் வாக்குச்சாவடிக்கு மறுதேர்தல் நடத்த தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு பரிந்துரை செய்துள்ளதாக உத்தரப்பிரதேச தலைமை தேர்தல் அதிகாரி நவ்தீப் ரின்வா தெரிவித்தார்.